விலை கிடுகிடு உயர்வு ஏழை மக்கள் திருமணத்திற்கு தங்கத்தில் தாலி வாங்க முடியாத நிலைமை விரலி மஞ்சளில் தாலியை செதுக்கிய துயரத்தை வெளிப்படுத்திய வடிவமைப்பாளர் நாடு முழுவதும் தங்கத்தின் பங்குகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன குறிப்பாக மக்கள் தங்களது செல்வாக்கை காட்டும் விதமாக வீட்டு சுப நிகழ்ச்சிகள் முதல் பெரும்பாலான நிகழ்ச்சிகளுக்கு தங்கம் அணிந்து செல்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர் இதனால் தங்கம் வாங்குவோர் எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது இதனிடையே ஏழை எளிய மக்கள் திருமணத்திற்கு முக்கிய பங்காக இருக்கும் தாலியை தங்களுக்கு ஏற்ப நகை கடைகளில் வாங்குவது வழக்கம் ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக தங்கத்தின் விலை கிடுகிடுவென உயர்ந்து வருவதால் திருமணத்திற்கு தங்கத்தில் தாலி வாங்குவது எட்டாக்கனியாக அமைந்துள்ளது இந்நிலையில் ஏழை எளிய மக்கள் தற்போது திருமணத்தின் போது வெறும் மஞ்சள் கயிறும் மஞ்சள் கொம்பும் கட்டும் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அத்தகைய துயரத்தை வெளிப்படுத்தும் விதமாக கோவை குனியமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த தங்க நகை வடிவமைப்பாளர் எம் டி ராஜா விரலி மஞ்சளில் தாலியை செதுக்கி வடிவமைத்துள்ளார் இனி வரக்கூடிய நாட்களில் மஞ்சள் கொம்பில் மாங்கல்யம் கட்டும் நிலைமை ஏற்படும் என அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவு மூலமும் தெரிவித்துள்ளார் இன்னைக்கு தங்கத்தின் விலை வந்து மிக உயரத்துக்கு போயிட்டு அதாவது ஏழைகளுக்கு நடுத்தர மக்களுக்கு வந்து எட்டா கனியாக தங்க விலை மாறிட்டு இருக்கு இனி போற காலகட்டத்தில் பார்க்கும்போது ஒரு கிராம் தங்கம் கூட பத்தாயிரத்தை தாண்டி போல இருக்கு அப்படி இருக்கிற பட்சத்தில் ஏழைகள் நடுத்தர மக்கள் வந்து சாதாரண ஒரு மஞ்சள் கயிறு மஞ்சக்கொம்பு இதை கட்டி தான் தாலியே செய்வாங்க அந்த மஞ்ச கொம்புலேயே தாலி வடிவமைச்சா எப்படி இருக்குதுன்னு சொல்லி இந்த மஞ்ச கொம்பை அறுத்தெடுத்து செதுக்கி மூணு தாலிகளை வடிவமைச்சு கயிறில் நான் செட் பண்ணியிருக்கிறேன் காரணம் இந்திய பாரம்பரியத்தில் தங்கங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதுகிறாங்க எவ்வளோ விலையானாலும் அதை வாங்குறாங்க ஆனால் விலை நாளுக்கு நாள் உயர்ந்திருக்கின்ற பட்சத்தில் இது போன்ற மஞ்ச கொம்பில் வந்து நான் ஒரு நகை தொழிலாளி தங்கத்தில் வடிவமைக்கிறேன் நானே வந்து மஞ்ச கொம்பில் இப்படி ஒரு தாலி வடிவமைச்சிருக்கிறேன் மேலும் இன்னி வர்ற காலகட்டத்தில் தங்கத்தோட மதிப்பு மிக சிரமத்தில் உள்ளாயிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் அதுக்காக மக்களுக்கு ஏழை மக்களுக்கு ஒரு நம்பிக்கை தரும்படி மஞ்ச கொம்பின் வாங்குலியம் என்ற தலைப்பில் நான் இதை வடிவமைச்சிருக்கிறேன் கோவையிலிருந்து யுஎம் ராஜா